ஏகா அன்னைக்கு மாதிரியே இன்னைக்கோ யாருக்கும் தெரியாம அவளை கத்தின்னு போயிடணும்க்கா. ம் ஆமா பட்டு, இந்த தடவை அவளை கத்தின்னு போய் நீ அந்த வீட்டில் அவளை வச்சு பத்திரமா பார்த்துக்கோ. நான் இவங்க வீட்டுக்கு போயிடுறேன். ஏக்கா நான் மட்டும் எப்படிக்கா அவளை தனியாக தூக்கின்னு போக முடியும்? பட்டு எப்படியாவது அவளை கத்தின்னு போயிரு பட்டு. அதான் நம்ம வண்டி அங்கே நிற்கிதுல்ல, அதில் ஏற்றி அவளை கொண்டு போயிரு. கொண்டு போய் அந்த வீட்டில் அடிச்சு வச்சு அவளுக்கு சாப்பாடு ஏதாவது தேவைன்னா நீயே பார்த்துக்க பட்டு. போன தடவை மாதிரி நானே அவளுக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்கே அவ்வளோ தூரம் வந்துட்டு வந்துட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, இந்த பசங்க எல்லாம் என்னைய ஃபாலோ பண்ணியே உண்மையெல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கு தான் சொல்கிற பட்டே. ஆ சரிக்கா. ஆமா, நீங்க அவ பாஷையை இன்னும் மறக்காம இருக்கீங்களா? இல்லைன்னா மறந்துட்டீங்களாக்கா? அது எப்படி மறக்க பட்டே, என் மனசுல ஆணி வச்ச மாதிரி இருக்குது. அப்படியாக்கா, அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். உங்களை யாராலையும் அங்கே கண்டே பிடிக்க முடியாது. ஆ ஆமா பட்டே, யாராலையும் என்னை கண்டுபிடிக்க முடியாது. முதல்ல அவளை எப்படி கத்தலாங்கிறது தான் நம்ம யோசிக்கணும். ஐயோக்கா திரும்பி பாருங்கக்கா. என்னாச்சு பட்டே? திரும்பி பாருங்கக்கா.
நீங்க எதுக்காக இப்படி பண்றீங்க?
ஐயோ இந்த பொண்ணு கண்டுபிடிச்சிச்சோ, இப்போ என்ன பண்றதுனே தெரியலையே. இந்தாம்மா பொண்ணு, எதுவும் பண்ணலையே, சும்மா தான் நின்று பேசின்னு இருக்கோம்.
இல்ல, இவியலுக்கு உங்களை கண்டாலே பிடிக்காது. உங்க கூட நின்னு பேசிட்டு இருக்காவல, அதான் ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்டேன்.
அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் நின்று பேசின்னு இருக்கிறோம்.
சரி, இவிய எப்ப யார் கூட நின்னு பேசுவாவனே தெரிய மாட்டேங்கி. எல்லாரு கூடயும் சண்டைப்படியாவ, பிறகு அவிய கூடயே பேசியாவ. இவியல மட்டும் புரிஞ்சுக்கிடவே முடியல. என்ன சிரிச்சிட்டு நிக்கிறியேன்னு பார்த்தா முறைக்க தானே செய்விய.
இன்னைக்கு உங்க சந்தோஷமா இருக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இனி எப்பவுமே இப்படி சிரிச்சுக்கினே தான் இருக்க போறாங்களாம்.
இருந்தா எனக்கும் சந்தோஷம்தான்.
நாங்க சும்மா தான் பேசிட்டு இருக்கோம். ஆமா, நாங்க பேசியது உனக்கு பிடிக்கலையோ?
பிடிக்காமலாம் ஒண்ணும் இல்ல, என்கிட்ட கோவப்படுற மாதிரி தான் இவியகிட்டையும் கோவப்படுவிய. அதான் நானும் வந்து கேட்டேன்.
எப்போ நான் என்ன யார் கூடயும் கோவப்படக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
அப்படின்னா என்கிட்ட இனிமே கோவப்பட மாட்டியலோ?
அதான் சொன்னேன்ல, யார்கிட்டயுமே கோவப்பட மாட்டேன் நீ. அப்படின்னா உன்கிட்ட என்ன கோவப்பட மாட்டேன். உன்னையே இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிட்டு.
அப்படியே என்னால இந்த விஷயத்தை நம்பவே முடியல. நான் அப்படின்னா அருண் கூட பேசலாமா?
அருணு கூட தானே பேசினேன்னு. அருணு கூட பேசு, என் கூட பேசு, இந்தோ இவ கூட பேசு. பேசு பூ, அருணு கூட பேசு.
சரி, ரொம்ப சந்தோஷம் நீங்க இவ்வளவுக்குள்ள மனசு மாறினது.
ம் சந்தோஷம் சந்தோஷம், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். போம்மா, நீங்க இருந்து போ.
ம் சரி.
ஏக்கா என்னக்கா வயிட்டு இப்படி சமாதானமா பேசி அனுப்புறீங்க? இந்த பொண்ணாண்ட சரோஜா எப்பவுமே கோவப்பட்டுன்னே இருப்பாக்கா. நீங்க இப்படி பேசுனீங்கன்னா சந்தேகம் வராது. பட்டே, இந்த பொண்ணுக்கு அருணுகம் தானே கல்யாணம் பண்ணி வைக்கணும். சமாதானமா பேசாம வேற எப்படி பேசுறது பட்டே? அதான் அவளாட்ட சொல்லிட்டால, இதுக்கு முன்னாடி நான் கோவப்பட்டுன்னு இருந்தேன், இதுக்கப்புறம் பட மாட்டேன்னு. அந்த பொண்ணுக்கு எந்த சந்தேகமும் வராது. அருணுக்கும் இந்த பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல எந்த பிரச்சனையும் இருக்க போறதும் இல்லை. ஏன்னா இந்த பொண்ணை இப்போவே சமாதானப்படுத்தி விட்டாச்சு பத்தியா? நீங்க சரியான ஆள் தான்க்கா. சரி பட்டு வா, அப்படியே ஓரமா போய் எங்கேயாவது ஒளிஞ்சு நிக்கலாம். அவ வந்தான்னு வச்சுக்க அச்சி தூக்கின்னு போயிடலாம். ஆ சரிக்கா, வாங்க போலாம்.
கதவுகள் திறக்கும் வழி என் கனவுகள் பறக்கட்டுமே, போகின்ற வழி முழுக்க அன்பு பூக்களும் மலரட்டுமே. இந்த செல்ல கிளி மலை மேகத்துளி, இந்த செல்ல கிளி மலை மேகம் விட்டு துள்ளும் துளி. நன்னாரே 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 நனகே, நன்னாரே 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 நனகே, நன்னாரே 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 நனகே. கொண்டூஸ் அஸ்வினு, என்ன கொண்டூஸ் ரொம்ப ஜாலியா இருக்க மாதிரி இருக்கு? ம் ஆமா அஸ்வினு, இந்த டோப்பா மண்டை இருக்காவல்ல, அதான் உங்க சித்தி. ஆமா, சித்திக்கு என்ன? அபியா இன்னைக்கு என்கிட்ட நல்ல விதமா பேசுனவ அஸ்வினு. அப்படியா? ஓ my God, எப்படி நடந்துச்சு இந்த மெடிக்கல் மிராக்கல்? அஸ்வினு, அதுதான் எனக்கும் தெரியல. அபியா இப்ப ஆளே மாறிட்டாவ. என் கண்ணே என்னால நம்ப முடியலன்னா பாத்துக்கயா. ஆமா, எனக்கு கண்ணு மூக்கு காது எதையுமே நம்ப முடியலையே. ஏன் என் முன்னாடி நின்னு பேசியது நீனு கூட என்னால நம்ப முடியலன்னா பாத்துக்கோயேன். போ அஸ்வினு, நான் உண்மையை தான் சொல்றேன். அவியா இப்ப ரொம்ப மாறிட்டாவளா. இனி என்கிட்ட சண்டை போட மாட்டாவளா. அவிய வாயாலே இதெல்லாம் என்கிட்ட சொன்னாவ. ஆ, அப்படியா? அது மட்டும் இல்ல, நான் அருண் கிட்ட பேசலாமான்னு கேட்டனா, அதுக்கு அவிய சரி பேசிக்கன்னு சொல்லிட்டாவ. அப்படியா? என்னால இத கொஞ்சம் கூட நம்பவே முடியல குண்டூஸ். எங்க சித்திக்கு தலையில ஏதோ அடிக்கடி பட்டுருச்சா? இல்ல அஸ்வினி, அப்பியலா தான் சொன்னாவ. அப்படின்னா ஓகே குண்டூஸ், உங்களோட கல்யாணத்துக்கு என்னோட வாழ்த்துக்கள். சித்தி இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா உங்க கல்யாணம் நடந்துரும். அஸ்வினி நல்ல வார்த்தை சொன்னா உன் வாயில சக்கரை தான் போடணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அஸ்வினி.
ம், எனக்கும் தான் குண்டூஸ்.
அஸ்வினி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
சித்தி, உங்களை பத்தி தான் குண்டூஸ் பெருமையா பேசிட்டு இருந்தா. நீங்க இப்படி மாறுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல சித்தி.
என்னல மாறிட்டே? இவன் என்ன சொன்னா?
போங்க சித்தி, நடிக்காதீங்க. குண்டூஸ் எல்லாமே சொல்லிட்டா. ஆமா, நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். உங்களுக்கு இப்ப என் மேல ஒரு பாசம் வந்திருக்குல்ல?
என்னது பாசம் வந்திருக்கா? அதே வந்துச்சு கொசு. என்ன கனவு எதுவும் கண்டுட்டு வந்தியோ? உன் மேல எனக்கு எப்பவும் எந்த காலத்துலயும் பாசமும் வராது, ஒரு மோசமும் வராது. வந்துட்டா பாசம் வந்துட்டான், வாய் மூடு.
உங்களுக்கு திடீர் திடீர்னு என்னதான் ஆகுதோன்னு எனக்கு தெரியல. இப்பதான் நல்ல விதமா பேசுனிய, உடனே வேற விதமா பேசுறிய.
உன்கிட்ட நான் எப்ப பேசுனேன்? இப்பதான் பாக்கேன்.
ஆ, இப்பதான் பாக்குறீங்களா? அங்க இப்ப நான் உங்களை பார்த்தேல.
நீ பார்த்ததுக்கு பேசுனதுக்குலாம் நான் பொறுப்பாக முடியுமா? நானே இப்பதான் வாரேன். ஏல அஸ்வின், இந்த கொண்டக்காரி சும்மா பொய் சொல்லிக்கிட்டு தெரியா? நீ இவ சொல்லியதெல்லாம் நம்பாத.
அதான் உங்களை பத்தி எனக்கு தெரியுமே சித்தி, நான் அப்பவே சொல்லிட்டேன்.
ஆ சரி சரி, போய் வேலை பாருங்க. காதை விட்டுக்கிட்டு நிற்க வேண்டியது.
இவ என்கிட்ட அங்க நல்ல விதமா தானே பேசிட்டு போனாவ, இப்ப இப்படி சொல்லிட்டு போறாவ. இவியலுக்கு என்னாச்சு? எதுக்கு இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு தெரியாவ? நான் கூட மாறிட்டவன்னு சந்தோஷப்பட்டேன், அதுக்குள்ள இப்படி வேதாள முருக மரம் ஏறின மாதிரிலாம் நிக்காவ. இவியல மட்டும் எந்த காலத்துலயும் திருத்திக்கிடவே முடியாது. அஸ்வினி, நான் சொல்றத நம்பு. இவிய அந்த பட்டு ஆண்டி இருக்காவல்ல, அவிய கூட தான் இவிய பேசிக்கிட்டு இருந்தாவ, நான் பார்த்தேன். ஆ, சான்ஸே இல்ல குண்டூஸ். எங்க சித்தி அவிய கூட எல்லாம் பேசவே மாட்டாங்களே. சண்டை வேணா போட்டிருப்பாங்களா இருக்கும். இல்ல அஸ்வினு, ரொம்ப பாசமா பேசிக்கிட்டு இருந்தாவ. நான் கூட கேட்டேன், இவிய கூட நீங்க சண்டை தானே போடுவிய, இப்ப என்ன நல்ல விதமா பேசிட்டு இருக்கியேன்னு. அவிய அதுக்கு இன்னும் யாரு கூடயும் சண்டை போடாம இந்த மாதிரி சிரிச்ச முகமா சந்தோஷமா இருக்க போறேன்னு சொன்னாவ. அதுக்கு தான் நான் என் கூடயான்னு கேட்டதுக்கு ஆமா உன் கூடயே நல்லா பேசுவேன்னு சொன்னாவ அஸ்வினு. இப்போ இங்க வந்து அவிய மாத்தி மாத்தி பேசிட்டு போறாவ. எனக்கு ஒண்ணுமே புரியல அஸ்வினு. குண்டூஸ், எனக்கு என்ன நடக்குதுன்னே புரியல குண்டூஸ். ஆனா சித்தி அவிய கூட எல்லாம் பேசவே மாட்டாவ. நீ சொல்றதை என்னால நம்பவே முடியல குண்டூஸ். நான் நடந்தது எல்லாத்தையும் பார்த்துட்டு சொல்லி நீ எதையும் நம்ப மாட்டேங்க அஸ்வினு. நான் சொல்றது எல்லாமே உண்மைதான். சரி சரி, இருந்துட்டு போட்டு விடு. தனியா பார்க்கும்போது உன்கிட்ட நல்லா பேசியிருப்பாவ, என்னைய பார்த்த உடனே கோவப்பட்டு போறாவளோ என்னவோ. அப்படியா இருந்தே? இருந்தாலும் இருக்காவி அப்படிதான் பண்ணுவாவ.
சரி குட்டூஸ், வா நம்ம வேலையை போய் பார்க்கலாம். ஆ சரி அஸ்வினி.
ஏக்கா எப்படியாவது கட்டிடணும்க்கா, அடிக்கா. இப்ப பாரு பட்டே. என்ன பட்டே இது, ஒரு அடிக்கு எப்படி சாஞ்சிட்டா? ஏக்கா கூட ஒரு அடி மண்டையில போடுக்கா, முழிச்சிடக்கூடாது. இப்ப பாரு ஒரு அஞ்சாறு அடியை போட்டு விடுறேன். நல்லா போடுக்கா, இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நல்லா வேணும் இவளுக்கு. இனி என்ன பேச்சு பேசுவா இவ? போடுக்கா, இன்னும் நாலு போடு. ரொம்ப அடிச்சா ஏதாவது ஆயிரம் போது பட்டே. ஒன்னும் ஆகாதுக்கா, நீ நல்லா போடு. இல்ல பட்டே போதும் போதும். இவளை தூக்கினே நீ வீட்டுக்கு போ. நான் இவ்வளோ மாதிரியா நச்சுக்கினே இங்கே இருக்கேன். ம் சரிக்கா, நம்ம வீட்டுக்கு தானே இவ்வளோ தூக்கின்னு போகணும். ம் ஆமா பட்டே, நம்ம வீட்டுக்கு தான், சீக்கிரமாக தூக்கின்னு போ. நான் சாயங்காலமா முடிஞ்சா வந்து பார்க்குறேன், இல்லைன்னா ஃபோனில் கான்டாக்ட் பண்ணு. சாப்பாடு முழிச்சானா கட்டி வச்சுட்டே குடு, ஓகேவா? ஆ சரிக்கா. சீக்கிரமா யார் கண்ணிலே படாமல் தூக்கின்னு போ பட்டே. ஆ சரிக்கா.